யாரும் நினைச்சு பார்க்காத ஒரு ஆங்கிள் அது. எத்தனையோ உபனிஷதங்கள்னு பார்க்குறோமே, இந்த ஈசாவாசியம் மாதிரி இன்னொரு உபனிஷதம் நமக்கு தெரியும், கடோபனிஷதம். கடோபனிஷதத்தில் Nachiketa கதை தெரியும். இப்போ நச்சிகேதஸுக்கு யமன் வரம் கொடுத்தான்னு தெரியும். நச்சிகேதஸுக்கு ஏன் யமன் வரம் கொடுத்தான்ங்கிறதுக்கு மகாஸ்வாமி பார்க்குற angle it's a very different angle மாத்திரமில்லை, இவ்வளவு உன்னிப்பாக அதை பார்த்து தெரிந்து கொண்டால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் எவ்வளவு சௌக்கியமாக இருக்கும்னு பார்க்கலாம். Nachiketa போயிட்டான், யம பவனத்துக்கு போயிட்டான். யமன் அப்போ இல்லை, மூணு நாள் ராத்திரி அங்கேயே உட்காந்துட்டு இருக்கான். திரும்பி வந்த யமன் சொன்னானா, அப்பா என்னோட பவனத்துக்கு அதிதியா வந்த நீ அன்ன ஆகாரம் இல்லாம உன்னை யாருமே உபச்சாரம் பண்ணாம இங்கேயே மூணு ராத்திரி உட்காந்துட்டு இருந்திருக்கியே, உனக்கு அதிதிக்கு உபச்சாரம் பண்ணலைன்னா அந்த பாவம் எனக்கு வந்துடுமே, அந்த பாவம் போக வேண்டும், அதற்காக நான் உனக்கு மூன்று வரங்களை தருகிறேன். அதிதி உபச்சாரம்ங்கிறது எவ்வளவு முக்கியம். ஏன் இந்த அதிதி உபச்சாரம்? இன்னைக்கு காலகட்டத்தில் சொல்லலாம், அதிதி உபச்சாரம் பண்ணுறதுக்கே இன்னைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே, விருந்தோம்பல்ங்கிறதுக்கே இன்னைக்கு வாய்ப்பு இல்லையே, அப்படியெல்லாம் வந்து யாரும் தங்குவதற்கெல்லாம் வழி இல்லையேன்னு சொல்லலாம். It does not mean அதிதி உபச்சாரம்னு சொன்னால் யாராவது வீட்டுக்கு வந்தால் அவர்களுக்கு உணவு படைக்க வேண்டும்ங்கிறது மாத்திரமில்லை, in some way or the other help others, ஏதோ ஒரு வழியில். ராமர் பாலம் கட்டணும்னு அந்த ஒரு சின்ன அணில், அந்த அணில் கேட்கல, நான் என்ன பண்ண முடியும் பெருசா அப்படின்னு நினைக்கல, என்னால் முடிந்த வரையில் நான் ஏதோ செய்கிறேன், என்னால் முடிந்த வரையில் தான், அது பெருசா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவ்வளோ பெரிய விஷயத்துல நான் ஏதாவது பண்ண முடியுமான்னா நான் பண்ண முடியாது தான், ஆனால் என்னால் முடிந்த வரையில் நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கே, அந்த தன்மை தான் பரோபகாரம். சரி, பரோபகாரம் பண்றதுனால என்ன கிடைக்கும்? பரோபகாரம் பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கும் மகாசுவாமி கிட்ட பதில் இருக்கு. நம்மை அறியாமல் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்து விடுகிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ, பண்ணாமலே இருக்க முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பு வந்துடும். இன்னொரு இடத்துல மகாசுவாமி சொல்வார், எந்த காரியம் பண்ணினாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு வந்துவிடக்கூடும். கண்டிப்பா வராது அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது, நமக்கே தெரியாமல் தப்பு வந்துவிடும். அதை எங்க சொல்றார் தெரியுமா? நமக்கே தெரியாம தப்பு வந்துருங்கிறத ஒரு முறை சின்ன குழந்தைகளுக்கு பேசுகிறார்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகள், பள்ளிக்கூடத்தில் கூட ரொம்ப பெரிய கிளாஸ்லாம் படிக்கிற பிள்ளைகள் இல்லை, ரொம்ப சின்ன கிளாஸ் படிக்கிற குழந்தைகள். அந்த குழந்தைகள் அவரை தரிசிப்பதற்காக வந்திருந்தார்கள். அவர்கள்ட்ட பேசுகிறார். அவர்கள்ட்ட பேசும்போது முதல்ல அந்த குழந்தைகளுக்கு புரியணுங்கிறதுக்காக குழந்தைகளான நீங்கள் அப்படின்னு ஆரம்பித்து, குழந்தைகளான உங்களுக்கு சொறி சரங்கெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இங்கே குழந்தைகள் மண்ணில் விளையாடினா, இப்போ தான் குழந்தைகள் மண்ணில் விளையாடுறதுங்கிற வழக்கமெல்லாம் இப்போ போயிடுத்து, ஒரு பத்து இருபது வருஷமாக இல்லை. ஆனால் மகாசுவாமியை தரிசிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய கிராம பகுதியைச் சேர்ந்த குழந்தைகள் வரும்போது அவர்கள் மண்ணிலெல்லாம் விளையாடுவார்கள். அப்படி விளையாடும்போது கையில் சிரங்கெல்லாம் வரும். நீங்கள் கிராம பகுதி குழந்தைகள்னு இல்லை, இங்கே விளையாடக்கூடிய குழந்தைகள் மண்ணில் விளையாடக்கூடிய குழந்தைகள்னு கூட இல்லை. இன்னொரு இடத்துல இதை பார்க்கலாம், மண்ணையே தொடாத குழந்தைகள். இந்த வெளிநாட்டிலேருந்து சில சமயத்தில் சின்ன குழந்தைகளை அழைத்து கொண்டு வருவார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்கள் அங்கே போய் தங்கி இருக்கும்போது அங்கேயே பிறந்து அங்கேயே ஒரு மூன்று நான்கு வயது வளர்ந்து விட்ட குழந்தைகளை தாத்தா பாட்டிகிட்ட காட்டுறதுக்காக அழைத்து கொண்டு வருவார்கள் விடுமுறையில். அந்த குழந்தைகள் லீவுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லையே முதல்ல என்ன ஆரம்பிக்கும்னா, அந்த குழந்தையோட உடம்புல மூணு வயசு நாலு வயசு குழந்தையா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்னதாக பொறி பொறியாக வந்து அது கொப்பளம் கொப்பளமாக வெடிக்கும். அதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்லேயும் அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்லேயும் வளர்ந்து விட்ட அந்த குழந்தைகளுக்கு இங்கே வந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், இங்கே இருக்கக்கூடிய டஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கின்னில் சில ரியாக்ஷனை க்ரியேட் பண்ணும். இப்போ இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஃபரங்கிள்ஸ், சிரங்குன்னு சொல்கிறோமே, அந்த ஃபரங்கிள்ஸ் வர்றது ரொம்ப சகஜம். அதை வைத்து கொண்டு அவர் அந்த குழந்தைகள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். குழந்தைகளான உங்களுக்கு சொறி சிரங்கு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டும். இவை வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். எவ்வளவு பெரிய மகான் அந்த குழந்தைகள்கிட்ட எதை பற்றி பேசுகிறார்? இது வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள், படிக்க முடியாது, விளையாட முடியாது. சொறி சிரங்கு எதனால் வருகிறது? அழுக்கினால் உண்டாகிறது. ஆகவே உடம்பை அழுக்கில்லாமல் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொள்வதற்கு நன்றாக குளிக்க வேண்டும். சோப்போ சீயக்காயோ போட்டு உடம்பை தேய்த்து நன்றாக நீராடினால் உடம்பின் அழுக்குகள் போகும்.
இப்படி ஒரு நாள் ஒருவேளை செய்தால் போதாது, மறுபடி மறுபடி அழுக்கு சேரும். அதனால் தினம் தினம் நீராட வேண்டும். என்னடா இது இவ்வளோ சின்ன விஷயத்தை தானே ரொம்ப நீளமாக சொல்கிறாருன்னா, முதல் பார்ட்டு உடல் தூய்மைன்னு ஆரம்பித்து நீராட வேண்டும்னர். அடுத்தது சொன்னார், அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வந்து, நீங்கள் போட்டுக்கொள்ளும் உடை அழுக்காக இருந்தால் எத்தனை குளித்தும் பிரயோஜனம் இல்லை. அதனால் அந்த உடை நன்றாக இருக்க வேண்டும். சலவைக்கு துணியை போட்டால் நன்றாக வெளுத்து தருவார்கள். அதைவிட நீங்களே உங்கள் உடைகளை நன்றாக துவைத்து கொள்வது சிறந்தது. அப்போ உடல் தூய்மையாச்சு, உடை தூய்மையாச்சு. இது ரெண்டையும் சொல்லிட்டு மூணாவது தான் the best. உடம்பு அழுக்கில்லாமல் இருக்கிறதுக்கு நீராடுகிறோம், உடை அழுக்கில்லாமல் இருப்பதற்கு அதை நன்றாக துவைத்து அணிந்து கொள்ளலாம். உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டுமே, அதற்கு எப்படி நீராடுவது? உள்ளம் தூய்மையாக இருப்பதற்கு எப்படி நீராடுவது? இவர் சொல்லுவது குழந்தைகளுக்கு. ஆனால் அதில் எவ்வளவு விஷயம் இருக்கிறது பாருங்கள். அவர் சொன்னதை அப்படியே, என்ன மகாசுவாமி சொன்னாரோ அதை அப்படியே படிச்சு பார்க்கலாம். உடல் உடை இவற்றுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது, அதுதான் உள்ளம். மனம் என்பது மன சுத்தம். உள்ள தூய்மைதான் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் உடம்பும் உடுப்பும் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் பயனே இல்லை. மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். சரி, இப்போ எப்படி மனசை குளிப்பாட்டுறது? மனசை குளிப்பாட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? குழந்தைகளுக்கு சொல்கிறார், சாதாரணமாக ஒரு தப்பு செய்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? காரியம் என்று வந்துவிட்டால் நல்ல காரியத்தை செய்கிற போதும் அதிலே சின்ன தப்புகள் தவறுகள் வந்துவிடும். சின்ன தவறுகள் தப்புகள் வந்துவிடும். இதனால் பெரிய குற்றமில்லை, நம்மை அறியாமல் சில தவறுகள் வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் அந்த தவறை அழுக்கு போக்கிவிட்டோம்னு சொன்னா உள்ள தூய்மை வரும். இப்போ குழந்தைகள் சாதாரணமாக என்ன பண்ணுவார்கள்? ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைப்பார்கள்.
பெரியவர்களுக்கு தெரிஞ்சா திட்டு விழும், அடி விழும் அப்படிங்கிறதுனால நான் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லி சாதிப்பார்கள். இல்லை தன் வயதொத்தவர்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ணுவார்களேங்கிறதுக்காக அவர்களுக்கு தெரியாம மனசுலயே போட்டு மூடி மூடி வைப்பார்கள். இப்ப அந்த குழந்தைகளுக்கு சொல்கிறார், அழுக்கு போகணும்னா உங்க மனசுலயே இருக்கிற அந்த அழுக்கு உங்கள் மனசை உறுத்துகிறது. இது போகணும்னா என்ன பண்ணணும்? மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும்னு அதை போட்டு போட்டு மூடக்கூடாது. அப்படி மூடினா எப்படி உடம்புல சொறி சிரங்கு வந்ததோ அந்த மாதிரி இந்த அழுக்கு உள்ளுக்குள்ளேயே உக்காந்து சீழ் பிடித்து அதுவே சிரங்காக மாறிவிடும். எதற்கு தப்பை மறைக்க வேண்டும்? மற்றவர்கள் நம்மை நல்லவர்கள்னு நினைக்க மாட்டார்கள் என்பதற்காகத்தானே மறைக்கிறோம். நீங்கள் தப்பு செய்தால் பெரியவர்களிடத்தில் சொல்லிவிடுங்கள். அவர்கள் உங்களை திட்டினால் திட்டட்டும், பரவாயில்லை. அவர்களிடத்தில் தப்பை மறைக்காதீர்கள். தப்பை மறைத்தால் ஒன்று தப்பை மறைக்கிறீர்கள், இன்னொன்று அதற்காக பொய் சொல்கிறீர்கள், அது ரெண்டாவது தப்பாக சேர்கிறது. இது ரெண்டையும் பண்ணாதீர்கள். நீங்கள் போய் உங்கள் தப்பை சொல்லி நான் தப்பு பண்ணிவிட்டேன் என்று சொல்லிவிட்டால் உள்ளத்திற்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு போய்விடுகிறது. அதுதான் நீங்கள் உள்ளத்திற்கு கொடுக்கிற நீராடல். இது குழந்தைகளுக்கு சொல்றாரேன்னு பார்த்துட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தான் இது குழந்தைகளுக்கு மாத்திரமில்லை, பெரியவர்களுக்கும் பொருந்தும்ங்கிறது தெரியும். பல நேரத்தில் ஏதாவது ஒரு தப்பை பண்ணிட்டு அந்த தப்பு மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மூடி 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 மறைக்கும்போது அதில் வரக்கூடிய வக்ரம் ரொம்ப பெருசாயிடும். நம்ம தப்பும் நம்ம பலவீனமும் அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாது, அதுக்காக என்னென்னமோ பண்ண தோணும். அதுக்கான எக்ஸாம்பிள், கிளாசிக் எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டால் ராவணன். ராவணனுக்கு ராமன் மேலே கூட ரொம்ப கோபம் கிடையாது, விபீஷ்ணன் மேலே தான் ரொம்ப கோபம். ஏன் விபீஷ்ணன் மேலே கோபம்னா, ராவணன் யாகம் பண்ணும்போது தபஸ் பண்ணும்போது என்னெல்லாம் தப்பு பண்ணினானோ அந்த தப்பெல்லாம் விபீஷ்ணனுக்கு தெரியும். அந்த தப்பை இவன் வெளியில சொல்லிட்டாங்கிறது தான் அவனுக்கு கோபம்.
குரங்கு போச்சா இல்லையா? சீதையை தேடுறதுக்காக ஒரு வானரம் போச்சு, அங்கே போய் நெருப்பு வச்சுட்டு வந்துடுது. அந்த வானரத்தோட வாலுக்கு அவன் நெருப்பு வச்சான், அந்த வானரம் அவனுடைய நகரத்துக்கே நெருப்பு வச்சுது. ஆஞ்சநேயர் போய் நெருப்பு வச்சாரா இல்லையா? அடுத்த நாள் கார்த்தால எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினான் ராவணன். முந்தின நாள் சாயங்காலம் நெருப்பு வச்சுட்டு ஆஞ்சநேயர் வந்துட்டார். ராத்திரியோட ராத்திரியா அந்த நகரத்தை மறுநிர்மாணம் செய்தார்கள். ராத்திரியோட ராத்திரி அடுத்த நாள் கார்த்தால நெருப்பு எரிஞ்ச சுவடே கிடையாது. எப்படி அது சாத்தியம்னு சொன்னா, ராவணனுடைய மாமனார் தான் மயன், மண்டோதரியின் தந்தை. மயனை கூப்பிட்டான், ராத்திரியோட ராத்திரியா எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் புதுசாக கட்டு. இரவோடு இரவாக எல்லாம் கட்டப்பட்டது. அடுத்த நாள் வழக்கம் போல சபைக்கு வந்தான். இருந்தாலும் முந்தின நாள் ராத்திரி குரங்கு அட்டகாசம் பண்ணியிருக்கேங்கிறதுக்காக எல்லாரையும் ஆலோசனைக்கு கூப்பிட்டான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று சொல்லும்போது விபீஷ்ணன் எழுந்தான். நீ குரங்கு குரங்கு குரங்குன்னு சொல்கிறது கொஞ்சம் வினோதமாக இருக்கண்ணா. குரங்கு வந்துருத்து நெருப்பு வச்சுது, குரங்கு வந்துருத்து நெருப்பு வச்சுதுன்னு ஏதோ குரங்கு வந்து ஒரு அல்பமான குரங்கு அந்த மாதிரி பண்ணிடுத்துங்கிற மாதிரி பேசுறியே, உனக்கு ஒன்னே ஒன்று நினைவுபடுத்துட்டோமா? நீ கைலாசத்துக்கு போன போது இந்த நந்திகேஸ்வரரை குரங்கு மூஞ்சின்னு சொன்னியா இல்லையா? அப்போ அவர் உனக்கு சாபம் கொடுத்தாரா இல்லையா? குரங்காலத்தான் உனக்கு முடிவு காலம்னு உனக்கு சாபம் கொடுத்தாரா இல்லையா? இப்போ ஒரு குரங்கு வந்து அதை ரிமைண்ட் பண்ணிட்டு போயிருக்கு, இனிமேலாவது தப்பு பண்ணாமல் இருந்தேன்னா அந்த முடிவு காலம் வராது. இப்போ இவனுக்கு ஏன் கோபம் வந்தது தெரியுமா? இவன் போய் இந்த மாதிரி நந்திகேஸ்வரர்கிட்ட சாபம் வாங்கின விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. அதை போட்டு மூடி மறைச்சிருந்தான், இது வேற யாருக்கும் தெரியாது. இப்போ ஓப்பன் சபையில் இந்த விபீஷ்ணன் பாட்டுக்கு எழுந்து என்னோட தப்பை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொன்னா அதில் தான் கோபம் வந்தது. அந்த கோபத்தில் தான் இங்கேருந்து போன அவனை விரட்டினது. அந்த விபீஷ்ணன் வெளியில் போய் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஏதோ ஒரு தப்பு நடந்து விட்டது என்றால் அந்த தப்பை அப்படியே போட்டு மறைச்சு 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 உள்ளுக்குள்ள என்ன காரணம்? என்னுடைய இமேஜ் பாழ்பட்டு விடும். அந்த இமேஜ் பாழ்பட்டு விடுங்கிற பயம் தானே. அதுக்கும் ஒரு வழி சொல்றார். குழந்தைகளுக்கு சொன்னாரா இல்லையா? இந்த இடத்துல இருந்து தான் அங்கே போனோம். என்ன பண்ணணும், எப்படி இந்த மனதை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி சொல்றார். எந்த உறுப்பால எந்த அங்கத்தால தப்பு பண்றோமோ அதே அங்கத்தை வைத்து அந்த தப்பை திருத்திவிட முடியும்.
ஏதோ ஒரு விதத்தில் தப்பு பண்ணுறோன்னா அந்த தப்பை எந்த ஆர்கன் அல்லது எந்த உறுப்பு அல்லது எந்த அவயவம் செய்கிறதோ அதை வைத்தே அதை திருத்தி கொள்ளலாம். அதை எப்படி சொல்றார் பாருங்க. ஒவ்வொரு அவயவத்தாலும் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கிக் கொள்ள அந்த அவயவத்தாலே செய்யக்கூடிய புண்ணிய கர்மாக்கள் இருக்கின்றன. குப்பை தொட்டியான மனசை சுத்தம் பண்ண அந்த மனசாலேயே தியானம் செய்ய வேண்டும். மனசு குப்பை தொட்டியா எதை எதையோ வக்கரத்தனமா நினைச்சதுன்னா அந்த குப்பை தொட்டியை எப்படி சரி பண்ணலாம்னா மனசு தியானம் பண்ணினா அந்த குப்பை தொட்டி சரியாயிடும். அதே மாதிரி கண்டதை பேசுகிற நாக்கை சுத்தப்படுத்தி கொள்ள, கண்டதை பேசுகிற நாக்கு இல்லாத வம்பு பேசுறதா இல்லையா, இந்த நாக்கை சுத்தப்படுத்தி கொள்ள அந்த நாக்காலேயே பகவன் நாமாவை சொல்ல வேண்டும். அப்ப அந்த நாக்கு சரியாயிடும். குயுக்தியெல்லாம் பண்ணும் மூளையை சுத்தமாக்கி கொள்ள அந்த மூளையாலேயே தத்துவ ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்படியே இந்த சரீரத்தால் கையாலும் காலாலும் உடம்பாலும் எத்தனையோ தப்பு தண்டா எல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதையெல்லாம் இந்த சரீரத்தாலேயே சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி சரீரத்தாலேயே சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சரீரத்தை வைத்துக்கொண்டு எல்லோருமாக கூட்டு சேர்ந்து Social service மாதிரி பண்ண சொல்லி இருக்கிறது. இப்ப தனித்தனியா பண்ணக்கூடிய யஜ்ஞம் ஒரு பக்கம், தனித்தனியா அவரவர்கள் பண்ண வேண்டிய யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம் பண்றது, தேவ யஜ்ஞம் பண்றது, பூத யஜ்ஞம் பண்றது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கத்துல பலராக சேர்ந்து செய்யக்கூடிய சரீரத்தாலேயே செய்யக்கூடிய விஷயங்கள் அவரவர்கள் கூட்டு சேர்ந்து கொண்டு சங்கமாக செய்வது. In fact how to do social service அப்படிங்கிறத மகாஸ்வாமி போட்டு கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் வேற யாருமே போட்டு தர முடியாது.